Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக வரலாற்று பகுப்பாய்வாளர் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி balachandran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
rahul காந்தி ஒரு முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்கிறார். செபியினுடைய தலைவரே அதானியினுடைய வெளிநாட்டு நிறுவனங்களில், அதாவது அது ஒரு ஷெல் கம்பெனி மாதிரிங்கிற விமர்சனம் வேற இருந்தது. அந்த இதெல்லாம் அதில் எந்த பரிவர்த்தனையும் இல்லாமல் நடக்குதுங்கிற மாதிரி ஒரு விமர்சனம். ஆனால் அது தனி. இப்போ செபியினுடைய தலைவர்களே அதில் வந்து பங்குதாரராக இருந்திருக்கிறாங்க. ஸோ அதானி கம்பெனி வீழ்ச்சி அடைவதையோ அதானியின் மீது நடவடிக்கை எடுப்பதையோ அவர்கள் தனிப்பட்ட இழப்பாக பார்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்ததை சுட்டிக்காட்டி ஏன் இன்னும் பதவி விலகவில்லை என்று rahul காந்தி அவர்கள் எழுப்பியிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்க அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க, இது வழக்கம் போல் ஹிண்டன்பர்க் அடித்தது தான், நம்ம சுப்ரீம் கோர்ட்டே இதை தடுத்திருக்கு, இது தெரியாமல் காங்கிரஸ் இதை வைத்து அரசியல் செய்கிறது, காங்கிரஸுக்கு என்றைக்குமே வெளிநாட்டு சக்திகள் மீது ஒரு ஈர்ப்பு உண்டு, அந்த அடிப்படையில் rahul காந்தி இந்த விமர்சனத்தை வைத்திருக்கிறாருன்னு உடனே அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
சுப்ரீம் கோர்ட்டு கிட்ட எந்த பிரச்சனையை கொண்டு போனாங்களோ அந்த பிரச்சனையில தவறு இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. ஆனா எந்த பிரச்சனையை கொண்டு போகணுமோ அந்த பிரச்சனையை இவங்க கொண்டு போகலை. அதை சுப்ரீம் கோர்ட்டு வந்து அந்த கேள்வியை கேட்கல. இது தவறுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கொஞ்சம் விவரமா சொல்றேன். ஹிண்டன்பர்க் வந்து முதல்ல வந்து அதானி மேல வந்து என்ன குற்றச்சாட்டு வச்சாங்க? இவங்களுக்கு வந்து மொரீஷியஸ்லையும் பெர்முடாலையும் வந்து ஆஃப் ஷோர் கம்பெனி இருக்கு. அந்த ஆஃப் ஷோர் கம்பெனியிலிருந்து அதானியுடைய சகோதரர் வந்து பணத்தை கொண்டு வந்து அதானியுடைய ஷேர்ல பெருத்த அளவில் முதலீடு போட்டு அதன் காரணமாக ஷேர் வந்து பயங்கரமாக அப்ரிஷியேட் ஆச்சு. அது முக்கியமான விஷயம் இருக்கு போல, பல நூறு கோடிக்கணக்கான ரூபாய்கள் இந்த ஷேருக்கு வருதுன்னு ஷேர் அப்ரிஷியேட் ஆச்சு. முதலீட்டாளர்கள் அதை நம்பி ஷேரை வாங்கினாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றதுன்னா, இவர் முதல்ல IPO போட்டபோது 100 ரூபாய்க்கு போட்டார்னு வச்சுக்குவோம். ஷேர் ப்ரைஸ் வந்து 100 ரூபாய்க்கு போட்டால் அது 100லேருந்து 110, 120 இப்படி ட்ரேட் ஆகும். முதல்ல இவங்க வெளியிலேருந்து திடீர்னு 1 கோடி ஷேர் அதில் வாங்குறாங்கன்னு வைங்க. அப்போ 1 கோடி ஷேர் வாங்கினோன்னா இதில் ஏதோ விஷயம் இருக்கு போலேன்னா அந்த 110, 120 ட்ரேட் ஆனது 200, 300, 400ன்னு போயிடும், 500, 600ன்னு போகும். போக போக பணத்தை போட போட. இப்போ 600 ரூபாய்க்கு யார் வாங்குறது? முதல்ல இவங்க வந்து 100 ரூபாயா இருக்கும்போது சில நூறு கோடி ரூபாய்களை அங்கே போட்டு ஷேர் வாங்குறாங்க. ஆஃப்ஷோர் கம்பெனிலேருந்து வந்த பணத்தை வச்சு வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் ஷேர் ப்ரைஸ் கூடிக்கிட்டே போகுது. கூடிக்கிட்டே போகணுன்னா அந்த கூடிக்கிட்டு போகிறதுல யார் வாங்குறது மூலம்? உங்களையும் என்னையும் மாதிரி சிறு முதலீட்டாளர்கள் ஏதோ இருக்கு போல இந்த ஷேர்ல அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. இப்போ அது ஒரு 800 ரூபாய்க்கு போகும்போது முதல்ல 100 ரூபாய்க்கு வாங்கினவர் வித்துட்டு போயிடுறாரு. 800 ரூபாய்க்கு வந்து வித்துட்டு போயிடுறாரு. அவருக்கு ஒவ்வொரு 100 ரூபாய்க்கு 700 ரூபா லாபம் கிடைக்குது. 300 ரூபா போட்டிருந்தாருன்னா அவருக்கு 2300 கோடி போட்டிருந்தாருன்னா 2100 கோடி கிடைக்குது அவருக்கு வந்து. இப்போ ஹிண்டன்பர்க் என்ன சொன்னாங்க, இந்த 700 ரூபாங்கிறது அதனுடைய உண்மையான ஒர்த்து கிடையாது, இதை ஜேக்கப் பண்ணாங்க. இந்த மாதிரி பல நூறு கோடி ரூபாய் வந்து இவங்க போட்டதுனால ஜனங்கள் நம்புனாங்க, போட்டுட்டு எடுத்துக்கிட்டாங்க. அப்ப இவங்க வந்து இங்க வந்து ட்ரேட் பண்ணாங்க, அன்எத்திக்கல் ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஹிண்டன்பர்க். அதை தவிர ஹிண்டன்பர்க் இன்னொரு கேள்வியும் கேட்டார், யார் இந்த ஆஃப்ஷோர் கம்பெனியுடைய முதலீட்டாளர்கள்?
500 கோடியோ 600 கோடியோ 300 கோடியோ யார் போட்டது அப்படிங்கிற ரெண்டாவது கேள்வி.
ம்
இப்ப sebi வந்து என்ன விசாரிச்சாங்கன்னா, பணம் வந்தது, முதலீட்டாளர்கள் வந்து இப்ப இவங்க வந்து எதுக்கு 100 கோடி ரூபாய்க்கு ஷேர் வாங்கினாங்க? ஏன்னா அவங்களுக்கு அதானி கம்பெனி மேல நம்பிக்கை இருந்துச்சு, அதனால வாங்கினாங்க. அவங்க நம்பிக்கையை பார்த்து மற்றவங்களும் வாங்கினாங்க. அப்ப இது சாதாரணமான ட்ரேட் பிராக்டிஸ் தானே, இதுல எங்க தவறு இருக்குன்னு கேட்டா சுப்ரீம் கோர்ட்டும் இதுல வந்து ஃப்ராட் நடந்தா எந்த விதமான இதையும் நான் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனால் அடிப்படையான அந்த கேள்வியை வந்து இவங்க வந்து போகவே இல்லை. இந்த ஆஃப்ஷோர் கம்பெனிக்கு யாரு முதலீடு பண்ணது அப்படிங்கிற கேள்விக்கு இவங்க போகவே இல்லை. sebi சுப்ரீம் கோர்ட்டும் அதை பத்தி விசாரிக்கல. இப்போ இன்னைக்கு வந்து sebi சேர்மன் மேல சொல்லியிருக்கிறது வந்து என்ன சொல்றாங்கன்னா, அத்தகைய முதலீட்டாளர்களை நீங்களும் ஒருத்தங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. sebi வந்து இது இவர் ஹிண்டன்பர்க் வந்து சொல்லியிருக்காங்க, அந்த ஆஃப்ஷோர் கம்பெனிக்கு போட்ட முதலீட்டாளர்கள் நீங்களும் ஒருத்தங்க, அதனால அந்த கேள்வி வந்துருமோங்கிற பயத்துல நீங்க வந்து அதை பத்தி விசாரிக்காமலே விட்டீங்க, இது கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், நீங்களே சம்பந்தப்பட்டவங்கள ஒருத்தரா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. இப்ப sebi சேர்பர்சன் வந்து என்ன சொல்றாங்க, என்னுடைய ஃப்ரெண்டு அனில் வந்து என் கூட காலேஜில் படித்தவர், அடுத்து வந்து கம்பெனியில் ஒன்றா ஒர்க் பண்ணியிருந்திருக்கோம், அவரோட இதுல எங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்கனால அவர் சொன்னபடி நாங்கள் முதலீடு பண்ணோம் ஒரு கம்பெனி மேல. அந்த கம்பெனி வந்து அதானியுடைய ஷேர் எந்த ஷேரையுமே ட்ரேடு பண்ணல, எங்களை எப்படி நீங்க குற்றம் சொல்ல முடியும் அப்படின்னு sebi சேர்பர்சன் கேட்குறாங்க. ஆனா ஹிண்டன்பர்க் என்ன சொல்றாங்க, அந்த கம்பெனி வந்து அதானியுடைய ஷேர் எதையும் ட்ரேட் பண்ணலைங்கிறது நிஜம்தான், ஆனா அந்த கம்பெனி மூலமா தான் ஆஃப்ஷோர் கம்பெனி வந்து முதலீடு பண்ணுச்சு. அப்ப ஆஃப்ஷோர் கம்பெனி கூட இந்த கம்பெனிக்கு வந்து ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப் இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நீங்க வந்து நான் வந்து ஒரு சொத்து வந்து விற்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த சொத்தை விற்கிறதுக்கு நீங்க உதவி பண்றீங்க. நீங்க உதவி பண்ணும்போது அந்த சொத்துல வந்து உங்களுக்கு வந்து 2% அல்லது 3% சர்வீஸ் சார்ஜ் வந்து நான் கொடுக்குறேன். அப்போ இந்த சொத்துல ஒரு வில்லங்கம் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சும் நீங்க இன்னொருத்தருக்கு வித்துடுறீங்கன்னு சொல்லி வைங்க. வித்துட்டு நீங்க வந்து அந்த சொத்து மேல எனக்கு எந்த பாகஸ்தமும் கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது, ஏதோ சொத்தை கொண்டு வந்தாங்க நான் வித்து கொடுத்தேன் அவ்வளவுதானே அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கேள்வி என்ன வரும்? அந்த சொத்துல வில்லங்கம் இருக்குன்னு தெரிஞ்சும் நீ வந்து வித்தியா, அப்ப அது தப்பு இல்லையா? இந்த கேள்வி வரும். அதே மாதிரி ஆஃப்ஷோர் பணம் வருது, அதை இந்த கம்பெனி அனிலுடைய கம்பெனி டீல் பண்ணுது அப்படின்னா அந்த கம்பெனி டீல் பண்ணும்போது அந்த ஆஃப்ஷோர் பணத்தை பத்தின முழு விவரங்களும் தெரிஞ்சு டீல் பண்ணணும். பண்ணாங்களா இல்லையா?
ம் ம்
அப்போ ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்றதெல்லாம் இவங்க வந்து அறகுறை பதிலா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அந்த அதானி ஷேர் வாங்கவே இல்லை அப்படின்னு எல்லாம் சரியா போயிடல. ஆழமா போய் பார்த்தா இதுல வந்து சில கேள்விகள் கேள்விகளாவே நிக்குது.
ம்
அதனாலதான் rahul காந்தியோ ஜெயராம் ரமேஷோ சொல்றாங்க இதை ரொம்ப சீரியஸா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
இப்போ அவர்கள் தரப்பிலிருந்து சொல்கின்ற ஒரே விஷயம் வந்து, ஹிண்டன்பர்க் ஒரு வெளிநாட்டுக்காரர் தானே, எப்போ பார்த்தாலும் வெளிநாட்டுக்காரங்க நம்ம நாட்டின் மீது, நம்ம நாட்டு முதலாளிகள் மீது, நம்ம நாட்டு கேபிட்டலிஸ்டுகள் மீது விமர்சிக்கிறத பிரதானமாக எடுத்துகிட்டு நம்ம பேசணுமா? அவங்க இது ஒரு இந்திய இறையாண்மைக்கு ஆபத்து இல்லையா? நம்ம இந்திய இறையாண்மைக்கு எதிராக தானே அவங்க திங்க் பண்ணுவாங்க. யார் இந்த ஹிண்டன்பர்க்? அவரை நம்புவீங்க, நம்ம இந்திய இறையாண்மையை நம்ப மாட்டீங்களா? இந்த டோனில் தான் அதுக்கு பதில்வாதம் வைக்கிறாங்க அவங்க.
இதில் இந்திய இறையாண்மைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? இந்திய இறையாண்மை எந்த விதத்தில் இதனால காவு கொடுக்கப்படுது? இப்படி தான் இவங்களை பற்றி என்ன குறை சொன்னாலும் தேசப்பற்று உங்களுக்கு இல்லையா, தேச துரோகம் பண்ணுறீங்களேன்னு பேச ஆரம்பிப்பாங்க. இதுக்கும் இந்திய இறையாண்மைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதுக்கப்புறம் நேற்று ஒரு டிவி விவாதத்தில் வந்து ஒரு நண்பர் வந்து சொன்னார், இந்த ஹிண்டல்பர்க் வந்து சொத்த ஃப்ராடு அப்படின்னாரு. நான் கேட்டேன், நான் நிர்வாகத்தில் இருந்திருக்கேங்க, இந்த கஸ்டம்ஸில் வந்து வேலை பார்க்கும்போது என்னுடைய நண்பர்கள் சொல்கிறாங்க, ஒரு ஸ்மக்லருடைய அயோக்கியத்தனத்தை போட்டி பொறாமையினால இன்னொரு ஸ்மக்லர் வந்து போட்டு கொடுப்பார். அப்போ ஒரு ஸ்மக்லர் போட்டு கொடுக்குறாருங்கிறனால நாங்கள் அதை விவரத்தை எடுத்துக்காமல் இருக்க முடியுமா? அதில் உள்ள உண்மைத்தன்மையை தான் நாங்கள் பார்க்கணும். அதே மாதிரி
இல்லை, அவனுக்கு தானே உண்மை தெரியும். யோகியனை விட அயோக்கியனுக்கு தான் நிறைய உண்மைகள் தெரியும்.
அதனால ஹிண்டன்பர்க் யோக்கியனா அயோக்கியனாங்கிறது இங்கே பிரச்சனை இல்லை. அவங்க சொன்ன தகவல் உண்மையா இல்லையா அப்படிங்கிறதான் பிரச்சனை. இந்த தகவல் வந்து ஒரு தனிநபரை பற்றி சம்பந்தப்பட்டது. இதுக்கும் இந்திய இறையாண்மைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
இப்போ sebi தலைவர் வந்து ராஜினாமா செய்யணுங்கிற rahul ஓட கோரிக்கை வந்து சரிதான்.
ஆமாம், ஏன்னா இன்னொன்று என்னென்னா, sebi தலைவருடைய கணவர் வந்து பிளாக் ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் அவருக்கு ஒரு பதவி கொடுத்தாங்க. அந்த பதவிக்கு உரிய தகுதி எதுவுமே எனக்கு கிடையாதுன்னு அவர் ஏற்கனவே எழுதி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதுக்கப்புறம் ஏன் அந்த தகுதி அந்த அவருக்கு அந்த பதவியை கொடுத்தாங்க? அடுத்து பிளாக் ஸ்டோனுக்கு வந்து சில வசதிகள் செய்து தரப்பட்டன அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. இப்போ பிளாக் ஸ்டோனுக்கு வசதி செஞ்சு ஒரு கம்பெனிக்கு வசதி செஞ்சு கொடுக்கறதுனாலேயே sebi வந்து தப்பு பண்ணிருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. ஆனா தன் கணவர் சம்பந்தப்பட்ட ஒரு கம்பெனிக்கு ஒரு ப்ரொபோசல் வருதுன்னா அப்ப sebi சேர்மன் அதுல இருந்து ரெக்யூஸ் பண்ணியிருக்கணும். இப்ப sebi வந்து என்ன சொல்றாங்க, பொத்தாம் பொதுவா அவங்க வந்து இந்த பிளாக் ஸ்டோன் விஷயம் வரும்போதெல்லாம் ரெக்யூஸ் பண்ணாங்கன்னு பொத்தாம் பொதுவா சொல்றாங்க. நான் என்ன கேள்வி கேட்பேன் அந்த இடத்துல இருந்தேன்னா, நான் என்ன கேள்வி கேட்பேன், பிளாக் ஸ்டோனுடைய எந்த இஷ்யூ வந்தாலும், பிளாக் ஸ்டோனுடைய தொடர்புடைய எந்த கம்பெனியுடைய இஷ்யூ வந்தாலும் ஒவ்வொரு தரமும் sebi சேர்மன் ரெக்யூஸ் பண்ணியிருந்தாங்களா அப்படின்னு சொல்லி நான் கேள்வி கேட்பேன். இப்போ இந்த பொத்தாம் பொதுவாக சொல்றதுல வந்து ஒரு விபத்து இருக்கு. 10க்கு 9 நாங்கள் அந்த இடத்துல இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போனால் அந்த 10வது என்னாச்சு அப்படிங்கிற கேள்வி வரும். அதனால இது கேள்வி வந்து ஹிண்டன்பர்குடைய கேள்விகள் வந்து பின் பாயிண்டட். ஆனால் இவங்க சொல்ற பதில் வந்து ஒரு பொதுவானதாக இருக்கு, அப்படி சொல்லக்கூடாது. அதனால இப்போ இவங்க பதில் சொல்லியிருக்காங்கன்னா ஏற்கனவே அவங்க வந்து ஹிண்டன்பர்க் வந்து இவங்க சொன்ன பதிலுக்கு அவங்க பதில் சொல்லிட்டாங்க. நாங்கள் கேட்காத விவரங்கள்லாம் நீங்களே கொடுத்துட்டீங்க, நீங்களே ஒத்துக்கிட்டீங்க, அதனால உங்களுடைய தவறுகள் வந்து நாங்கள் சொன்னது வந்து நிரூபிக்கப்படத்தான் செய்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அவங்க. அதனால இதனுடைய உண்மைத்தன்மையை ஆராயணும்னா முதல்ல இவரை பத்தி இப்ப இந்த ஹிண்டன்பர்க் வந்து அமெரிக்காவில் வந்து நண்பன்னு சொல்லி ஒருத்தவங்க ஆரம்பிச்சாங்க, ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு அமெரிக்காவில் உள்ள வாழ் இந்திய தமிழர்கள் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட எல்லாம் போய் நாங்கள் உங்களுக்கு வட்டி அவ்வளோ பிரமாதமாக கொடுப்போம்னு சொல்லி, எங்க பாருங்க எங்களுக்கு ஆயில் ஃபீல்டாக இருக்குது கனடாவில், ஃபோட்டோவை பாருங்கன்னு சொல்லி போட்டாங்க. இதை இந்த ஹிண்டன்பர்க் வந்து அலசி ஆராய்ஞ்சு சொன்னாங்க, இது ஒரு போன்சி ஸ்கீமு. இந்த அவங்க வந்து ஆயில் ஃபீல்டு இருக்குன்னு காமிச்சது வந்து வெறும் ஒரு வில்லேஜ், ஒரு கிராமத்துடைய படத்தை போட்டு ஆயில் ஃபீல்டு சொல்றாங்க. இப்போ நம்ம ஊரில் கூட ஒருத்தர் தமிழுக்கு ரொம்ப தியாகம் பண்றேன், சேவை செய்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவருக்கு அந்த நண்பர் ஆர்கனைசேஷனுக்கும் ரொம்ப நெருக்கம் இருந்தது. இவருடைய இதெல்லாம் ப்ரோக்ராம்லாம் அவங்க ஸ்பான்சர் பண்ணாங்க. இவர் வந்து அதை கூட சொல்லணும், எதனால அவங்களோட தனக்கு என்ன தொடர்பு இருந்ததுன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாவார். இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்படி ஒரு ரிப்போர்ட் வந்து ஹிண்டன்பர்க் கொடுத்த உடனே அமெரிக்க அரசு என்ன பண்ணாங்க, உடனடியா அந்த ஆர்கனைசேஷனுடைய சொத்தை அத்தனையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஃப்ரீஸ் பண்ணி முதலீட்டாளர்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக அத்தனையும் ஃப்ரீஸ் பண்ணாங்க. இப்ப நம்ம நாட்டில் வந்து இப்படிப்பட்ட ஒரு சீரியஸ் அலகேஷன் வந்து அதானி மேல வந்தபோது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? அதானியை பற்றி பேசினார்கள். பேசினதற்கு பின்னால் எத்திக்ஸ் கமிட்டி ஒரு எம்பியுடைய பதவியை பறித்தது. அதானியை பற்றி பேசினார், அதற்கப்புறம் ஒரு நீதிமன்றம் ஒருவருக்கு 2 ஆண்டு தண்டனை விதித்தது. இதுதான் நடந்தது இந்த நாட்டில். இது ஒண்ணுக்கொண்ணு தொடர்புடையதா இல்லையான்னு மக்கள் தான் பார்க்கணும், சிந்திக்கணும், தீர்மானிக்கணும். ஆனால் அரசு இந்த விதத்துல வந்து அரசு வந்து என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி குற்றச்சாட்டுல வந்தபோது பிரதம மந்திரி வாயவே திறக்கல. இப்ப பிரதம மந்திரிக்கு வந்து இவர் வந்து ரொம்ப நெருங்கிய தோழராக இருக்கார் என்று அறியப்பட்டால் பிரதம வந்து நிச்சயமா வந்து தன்னிலை விளக்கம் கொடுத்திருக்கணும்.
ம் ம் ம்
அதையும் தவிர இது அரசாங்கம் வந்து இதை விசாரிச்சிருக்கணும். sebi விசாரிக்கும்னு சொல்றதுக்கு என்ன தேவை இருந்தது? இதை விசாரிக்க வேண்டியது வந்து அரசாங்கம், அவங்க தான் விசாரிச்சிருக்கணும். ஆனா அவங்க விசாரிக்கல, செபிட்ட கொடுத்தாங்க. இப்ப பாருங்க, செபியுடைய சேர்பர்சன் மேல ஒரு குற்றச்சாட்டு வருது. இப்பயும் sebi சேர்பர்சன் மேல ஒரு குற்றச்சாட்டு வரும்பொழுது sebi எல்லாம் இதுக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காம பினான்ஸ் மினிஸ்ட்ரி இதை விசாரிக்கிறது முறையா இருக்கும். இவங்க ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி வேணும் அப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம் ம்
ஆனால் உடனடியாக அரசு லெவல்ல வந்து இதை விசாரிப்ப, இது போஃபர்ஸ் ஸ்கேண்டல்னு ஒரு பெரிய பேச்சு அடிபட்ட போது ராஜீவ்காந்திக்கு வந்து அந்நிய நாட்டில் வந்து பணம் கொடுத்துட்டாங்களான்னு சொன்னபோது பிரதம மந்திரி அந்த ராஜீவ்காந்தி பார்லிமெண்ட்ல வந்து தன்னிலை விளக்கம் கொடுத்தார்.
ஆமாம்.
நான் ஸ்டூடெண்டா இருந்தபோது இருந்த அக்கௌண்ட்டை தவிர, பேங்க் அக்கௌண்ட்டை தவிர எனக்கு எந்த பேங்க் அக்கௌண்ட்டும் கிடையாது, ஃபாரின்ல கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னிலை விளக்கம் கொடுத்தார். அப்ப இந்த மாதிரி நேரத்தில் வந்து அப்படிப்பட்ட தன்னிலை விளக்கங்கள் அவசியமா இருக்கு. நம்முடைய பிரதம மந்திரி மேல தனிப்பட்ட முறையில யாரும் எந்த குற்றச்சாட்டு சொல்லலை. ஆனா அவருக்கு நெருங்கியவராக அறியப்படும் ஒருவரை பற்றி ஒரு குற்றச்சாட்டு சொல்லும் பொழுது அவர் வந்து இதுக்கு சரியான முறையில விசாரணை நடக்குது அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து மக்கள்கிட்ட ஊட்டணும். அது அவருடைய கடமை நினைக்கிறேன்.
ம். இல்லை, இப்போ sebi மட்டும் இல்லை, இதற்கான விளக்கமாக இப்போ பாஜகவை சேர்ந்தவர்களும் இப்போ வந்து செபிக்கு ஆதரவாகவும் அதானிக்கு ஆதரவாக தானே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் sebi இதுக்கு விளக்கம் modi யின் மீது நேரடி குற்றச்சாட்டு இல்லை, பிரதமர் மீது எந்த இதுவும் இல்லை, அதானி மீதும் செபியின் மீது தான் விமர்சனம் வருது ஹிண்டன்பர்க் இதுலன்னா அவர் நேரடியாக விளக்கம் தரணும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆனால் பாஜகவினர் ரொம்ப வெளிப்படையாகவே செபியையும் அதானியும் ப்ரொடெக்ட் பண்ணுற வேலையை ரொம்ப ஓப்பனாக சொல்கிறாங்களே, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இதை பற்றி ஏன் பேசுகிறீங்க, rahul காந்தி ஏன் பேசுகிறாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க பாஜகவினர்.
என்னுடைய கேள்வியில இது எதுக்கு பிஜேபி வந்து தங்களுடைய பிரச்சனையை எடுத்துக்கணும்? sebi மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னு அதுக்கு வந்து என்ன சட்டப்படி நடக்கணுமோ அது நடந்துட்டு போட்டுமே.
ம்
இவங்க எதுக்கு ஹிண்டன்பர்க் அயோக்கியன் முள்ள மாதிரி முடிச்சவைக்கு இதெல்லாம் இவங்க எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கு?
ம் ம் இவங்களுக்கு ஒரு மேற்கத்திய நாடுகள் வல்லாதிக்க நாடுகள்ங்கிற ஒரு எதிர்ப்பு அரசியல் இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. ஆனால் இவங்களுடைய செயல்பாடுகளை இவங்களுக்கு அப்படி ஒன்றும் ஐரோப்பிய அமெரிக்க நாடு எதிர்ப்பு சிந்தனை இருப்பதா எனக்கு தெரியல. பாஜகவினுடைய செயல்பாடுகள்ல அப்படி ஒரு எதிர்ப்பு சிந்தனை இருப்பதா தெரியல. இந்த விஷயத்துல மட்டும் அவங்க மேற்கத்திய நாடுகள் மீது ஒரு எதிர்ப்பை பேசுகிறாங்க. மற்றபடி அவங்க எதிர்ப்பை பேசுனதா நான் பார்த்ததில்ல. இந்த விஷயத்துல மட்டும்.
இல்ல, அது ease of doing business India வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு வேர்ல்டு பேங்க் சொல்லியாச்சுன்னா, இதே ஆளுங்க தான் வேர்ல்டு பேங்கே சொல்லிருச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க அந்நியாரம்.
ம் ம் ம்
<laughs>
அதனால் இப்படி சொல்கிறாங்க. இப்போ இதை வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்பணுங்கிற விஷயத்த மல்லிகார்ஜுன கார்கே வந்து வலியுறுத்தி இருக்கிறார். இது அங்கே போய் இந்த பிரச்சனையை நீங்கள் சரி செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற விஷயத்த முதன்மையான குற்றச்சாட்டாக வைத்திருக்கிறார். அப்படி செல்லும்போது என்ன மாதிரியான உண்மைகள் வரும்னு நினைக்கிறீங்க? நாடாளுமன்ற கூட்டுக்குழு வந்து என்ன மாதிரியான உண்மைகளை
JPC வந்து ஒரு அட்வைசரி பாடி தான். இப்போ 2G விஷயத்தை பாருங்க, 2G விஷயத்துல இதே மாதிரி ஒரு கூக்குரல் எழுந்தபோது அவங்க JPC வச்சாங்கல்ல காங்கிரஸ் வந்து.
ம்
அப்ப இவங்களும் JPC வைக்கிறதுக்கு ஏன் தயங்குறாங்க? ஏன்னா JPC வந்து வெறும் ஒரு அட்வைசரி பாடி. இப்ப JPC முன்னாடி இப்ப அரசாங்கமே வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் லெவலில் ஒரு என்கொயரின்னு உடனடியாக அறிவிச்சிருந்தாங்கன்னா அப்ப இந்த மாதிரி ஒரு வேண்டுகோளே வராதுல்ல. இப்ப அரசாங்கம் ஒண்ணுமே சொல்லாம வாழாம இருக்கு அப்படிங்கும் போது தானே இப்ப இப்படிப்பட்ட இதெல்லாம் வேண்டுகோள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதனால JPC வச்சாலுமே JPCல எல்லா விவாதங்களும் ஆளுங்கட்சி எம்பி தான் அதுக்கு தலைவராக இருப்பாரு, எதிர்கட்சியுடைய எம்பிக்களும் அதுல இருப்பாங்க.
ம் ம் ம்
எல்லா விதமான சாட்சியங்களையும் அவங்க விசாரிப்பாங்க. விசாரிச்சு அவங்க வந்து தங்களுடைய முடிவை சொல்லுவாங்க அரசாங்கத்துக்கிட்ட. ஆனா அந்த முடிவு வந்து அரசாங்கத்துக்கு it is not binding, it's only advisory in nature.
ம் ம் ஆனால் அதுக்கு கூட அவங்க இன்னும் ஆயத்தம் ஆகலைன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு கூட அவங்க இந்த பிரச்சனை அதுல போனா எதுக்கு அவங்க
ஆமா, ஆயத்தமா இல்லை. ஏன்னா சாட்சியத்தை விசாரிக்கன்னு வரும்போது பல விஷயங்கள் வெளியில வரலாம்,
ம்
அப்படி ஒரு அச்சம் இருக்கலாம்.
அதனால அவங்க அதற்கே தயங்குகிற நிலை வருது. இப்போ மாட்டியிருக்கக்கூடிய அந்த மாதாபி, செபியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த மாதாபி அப்படிங்கிற ஒரு பேர் இப்போ விமர்சனப்படுது. இதற்கு முன்பு உங்களுக்கு நினைவு இருக்கும், லட்சுமி ராமகிருஷ்ணன் ஒருத்தர் பங்குச்சந்தை விவரங்கள் மர்மங்களை எல்லாம் ஒரு இமயமலை சாமியார்கிட்ட சொல்லிட்டேன், அவர் தூக்கத்தில் கனவுல மன்னிக்கணும் இல்லை சித்ரா உடனே அவங்க சிறைக்கெல்லாம் போனாங்க.
சித்ரான்னு ஒரு அம்மா.
இந்த அதாவது ஆமாம், அதற்கு பிறகு அதைத்தான் நானும் கேட்குறேன். அதற்கு பிறகு பார்த்தா அவங்கள பற்றி இப்போ தான் தேட வேண்டியது இருக்குது. இதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் ஒரு லேடி பேர் அடிபட்டுச்சே அப்படின்னு நம்ம இப்போ தான் யோசிக்க வேண்டியது இருக்குது. இப்போ இந்த ஷேர் மார்க்கெட்டில் முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க அதன் ரகசியத்தை மேக்சிமம் வெளியிடுபவர்களாகவும் அல்லது ஏதாவது ஒரு பெருநிறுவனத்துடன் தொடர்புடையவர்களாக இருக்கிறதுங்கிறது இப்போ புதிதாக இல்லை. இப்போ மாதாபிக்கு முன்னாடியே ஒரு முன் உதாரணம் இருக்குது, அப்படிதானே?
It's a very dirty world share மார்க்கெட்டுங்கிறதே வந்து.
ம்
அதனால அங்கே மேலே இந்த மாதிரி பொறுப்புல இருக்கவங்க தங்களை பற்றி ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம்
இல்லைன்னா இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வரும்.
கண்டிப்பா. இந்த பங்குச்சந்தை.
இந்த இந்த அந்த பொறுப்புல போனாங்கன்னா அவங்க முதல்ல தாங்கள் இது வரைக்கும் என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோங்கிற, இன்னும் சொல்ல போனா என்னைக்கு வந்து இதை பத்தி இந்த மாதிரி ஒரு என்கொயரி வந்ததோ, அதானி கம்பெனியுடைய ஆஃப்ஷோர் கம்பெனிஸை பத்தி என்கொயரி வந்ததோ, அந்த ஆஃப்ஷோர் கம்பெனியை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு கம்பெனியில வந்து இவங்க இன்வெஸ்ட் பண்ணது ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் நான் கவர்மெண்ட்டை சொன்னேன்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நான் ஒரு கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. அடுத்து இந்த மாதிரி பிரச்சனை வந்தபோது நான் எந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேனோ அந்த கம்பெனி தான் இவங்களுடைய அதானுடைய ஆஃப்ஷோர் ஃபண்ட்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணாங்கன்னு சொன்னாங்களா? சொல்லலை. அடுத்து இதை பற்றி விவரிக்கும் பொழுது, விசாரணை நடக்கும் பொழுதாவது அவங்க என்ன சொல்லியிருக்கணும்? இந்த பாருங்க, நான் ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணேன், அந்நேரம் எனக்கு தெரியாது அந்த கம்பெனி தான் இவங்களை டீல் பண்ண போறாங்க, ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு. இப்போ அவங்க தான் ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியுது. இப்போ sebi வந்து இவரை பற்றி, அதானி கம்பெனியை பற்றி விசாரணைன்னு சொல்லி வரும்போது நான் என்னை ரெக்யூஸ் பண்ணிக்கிறதா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெக்யூஸ் பண்ணியிருந்திருக்கணும். இவங்க அப்படி பண்ணலை.
ம், ம், ம். கண்டிப்பாக அந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற விஷயம் ஒரு பெரிய ஒரு மாய உலகமாக இருக்கிறது. இதில் தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற ஊழல்கள் வெகுஜன நடுத்தர வர்க்க மக்களுக்கு அறியப்படாத, புரியப்படாத வகையில் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுகின்ற நடுத்தர வர்க்கமும் இருக்கிறாங்க. ஆளும் அரசு யார் பக்கம் நிற்கிறது? இந்திய மக்கள் பக்கமா அல்லது பெரு நிறுவனங்கள் பக்கமா? இதை எப்படி புரிந்து கொள்ளணும்? இதில் அரசியல் மட்டுமே இருக்கா? போன்ற பல்வேறு விஷயங்களை உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவத்திலையும் பார்வையிலையும் ரொம்ப விரிவாக மக்களுக்கு புரியும்படி எடுத்து வச்சிங்க. உள்ளது உள்ளபடியே உங்களது அனுபவ பார்வையிலிருந்து ரொம்ப விரிவாக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்காக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவன், வணக்கம்.